Gowri Jothidam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2024ஆம் ஆண்டு மேச ராசி மற்றும் மேச லக்னக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம gowri jothidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பொதுவாகவே வருட பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மெயினான கிரகங்களை வச்சு தான் நாம் வருட பலன்களை சொல்கிறோம். அந்த அடிப்படையில் பார்த்தா இப்போ மேச ராசியிலேயே குரு பகவான் இருக்காரு. மே மாதம் வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசியில் தான் இருப்பார். மே மாதத்திற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல பயணிப்பார். ராகு கேதுக்களை எடுத்துக்கிட்டா இப்போ 6ஆம் இடத்துல கேதுவும் 12ஆம் இடத்துல ராகுவும் இருக்காங்க. ஓகே, ராகு கேதுவும் உங்களுக்கு ஒரு சாதகமான இடத்துல இருக்காங்க. இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதும் ராகு கேது இதே ராசியில தான் பயணிப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தா சனி பகவான் இருக்கிறதுலேயே மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகம், மந்தக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் கும்பராசியில இருக்காரு. அதாவது மேச ராசிக்கு லாபஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்திருக்காரு. 3 மெயினான கிரகங்கள் சரியான இடத்துல மேச ராசி மேச லக்னக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது ராசியில குரு பகவான், 6ல கேது பகவான், 12ஆம் இடத்துல ராகு பகவான், 11ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான். மேச ராசியின் நாயகன் செவ்வாய் பகவான். பொதுவாகவே ஒருவருடைய வாழ்க்கையில எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் ஒரு அதிகார பலம், கம்பீரம் இது எல்லாமே இருக்கணும். இது எல்லாமே இருந்தாதான் எவ்வளவு பெரிய செல்வம் வந்தாலும் அந்த செல்வத்தை நம்மளால தக்க வச்சுக்க முடியும். அந்த அடிப்படையில ஒருவருக்கு அதிகார பலம், கம்பீரம், வீரம் இது எல்லாத்தையுமே தரக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான், உங்களுடைய ராசிநாதன். அப்படி செவ்வாயினுடைய அம்சத்துல பிறந்த மேச ராசி மேச லக்னக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு நல்ல லாபகரமான ஆண்டாகவே பிறக்கப் போகிறது. இப்போ சனீஸ்வர பகவானை எடுத்துக்கலாம். அவர் உங்களுடைய ராசிக்கு 10 மற்றும் 11 கூடையவன். இந்த 10 11 கூடையவன் 11ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறுவது மிகவும் சிறப்பான அம்சம்.
அதாவது 10க்குடையவன் 11ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால தொழிலால பல வழிகளில் உங்களுக்கு லாப பலன்கள் கிடைக்கும். பொதுவாகவே தொழில் நல்லபடியா அமைஞ்சாதான் வாழ்க்கை தரம் நல்லபடியா அமையும். ஒருவருடைய தொழில் எப்படி அமைஞ்சிருக்கு, அவர் என்ன வேலை செய்யறாரு, எவ்வளவு வருமானம் வாங்குறாரு, இதை வச்சுதான் சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து மரியாதை எல்லாமே கிடைக்கும். அந்த வகையில உங்களுக்கு தொழில் தரக்கூடிய கிரகம், லாபம் தரக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான். இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதும் லாபஸ்தானத்துல ஆட்சி பலத்துடன் அமர்ந்திருக்க காரணத்தால மேசராசி மேச லக்னக்காரனுக்கு தொழில் ரீதியா ஒரு நல்ல லாப பலன்கள் கிடைக்கும். அதாவது நீங்க எந்த தொழில் செய்தாலும் சரி, அந்த தொழில்ல இது நாள் கிடைத்த லாபத்தை விட இனி அதிகப்படியான லாபம் கிடைக்கும். அதுக்கு அடுத்ததா தொழில்ல இருந்த போட்டி போராமை இது எல்லாமே விலகும். இது நாள் வரை உங்களுடைய தொழில்ல இடைஞ்சல் செஞ்சவங்க உங்களுடைய மேலதிகாரிகளாக இருக்கலாம், உங்களுக்கு வேண்டாதவங்களா இருக்கலாம். இவங்களுடைய தொல்லைகள் எல்லாமே இந்த 2024ஆம் ஆண்டு அகலும். கண்டிப்பா தொழில் ரீதியா ஒரு நல்ல மாற்றத்தை மேசராசி மேச லக்னக்காரர்கள் அனுபவிப்பீங்க. அதே போல பிஸ்னஸ் செய்வீங்க, இதனால வர சரியா லாபம் கிடைக்கல, ரொம்பவே லாஸ்ல போயிட்டு இருந்துச்சு அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு நல்ல லாப பலன்களை உங்களுடைய தொழில நீங்க அனுபவிப்பீங்க. ஏன்னா சனி பகவான் அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகம், பாவ கிரகம். பொதுவாகவே இந்த 11ஆம் இடம் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சுப கிரகங்கள் அமர்வதை விட பாவ கிரகங்கள் அமர்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த அடிப்படையில பாவ கிரகமாக விளங்கக்கூடிய சனீஸ்வர பகவான் 11ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால பல வழிகளில் உங்களுக்கு லாப பலன்கள் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்தா கண்மூடித்தனமா பணத்தை வாரி இறைப்பாரு. அதுக்கு அடுத்தபடியா சனி பகவான் 11ஆம் இடத்துல அமர்ந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தாங்கன்னா கண்டிப்பா ஒரு அபரிவிதமான பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி தருவாங்க. 11க்குடையவன் 11ஆம் இடத்திலேயே அமர்வது ஒரு மிகவும் விசேஷம். 2024ஆம் ஆண்டு முழுவதும் மேசராசி மேச லக்னக்காரர்கள் செல்வ செழிப்புடன் வாழ்வீர்கள். தொழில் நல்லபடியா இருக்கும். நீங்க எதிர்பார்த்த தொழில் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லாம சிலர் அரசாங்க வேலைக்காக படிச்சுட்டு இருப்பீங்க, வெகு நாட்களாக வெகு மாதங்களாக போராடிட்டு இருப்பீங்க. உங்களுடைய போராட்டம், உங்களுடைய கஷ்டம் இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பதில் சொல்லக்கூடிய ஆண்டாக இந்த 2024ஆம் ஆண்டு அமைய போகுது. அதாவது நீங்க பட்ட கஷ்டத்துக்கு பலன் பெறும் வகையில அரசாங்க வேலை உங்களை தேடி வரும். பொதுவா இந்த டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி எழுதுறவங்க எல்லாருக்குமே இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு நல்ல சாதகமான ஆண்டாகவே இருக்கும்.
ஏன்னா தொழில்காரகன் லாபஸ்தானத்துல இருக்காரு, குரு பகவான் உங்களுடைய ராசியில இருக்காரு. இந்த ரெண்டு கிரகங்களினுடைய சஞ்சாரத்தால கண்டிப்பா உங்களுக்கு அரசாங்க வேலை தேடி வரும். செவ்வாயும் அரசாங்க வழிகளில் ஒரு சில சலுகைகளை உங்களுக்கு தருவார். அதே போல போலீஸ், இராணுவம் இது எல்லாத்துக்குமே சொந்தக்காரகன் செவ்வாய் பகவான். அவருடைய ராசியில பிறந்த உங்களுக்கு 2024ஆம் ஆண்டு அரசாங்க வேலை தேடி வரும். அதே போல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு ஒரு முழுமையான வெற்றியை தரும். எவ்வளவு பெரிய முயற்சி எடுத்தாலும் நீங்க இது நாள் வரை தோல்விகளை சந்தித்திருக்கலாம். அந்த தோல்வி எல்லாமே அகன்று இந்த 2024ஆம் ஆண்டு கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைத்தே தீரும். மாணவ மாணவிகள் கல்வியில நல்லா படித்து மேலும் மேலும் உயர்வீர்கள். தொட்டது அனைத்துமே துலங்கக்கூடிய ஆண்டாக இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த 12ஆம் இடம்ன்றது விரயஸ்தானம், மோட்சஸ்தானம். இந்த இடத்துல ராகு பகவான் இருக்கிறது, இதுவும் உங்களுக்கு ஒரு விசேஷமான அமைப்பு தான். ஏன்னா மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் குரு பகவான் கொடுக்கக்கூடிய பலனை தருவார். அது மட்டும் இல்லாம வெகு நாட்களாக வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. உங்களுடைய ஆசை கனவு எல்லாமே இந்த 2024ஆம் ஆண்டு நிறைவேறும். மேல் படிப்பிற்காக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் உங்களுடைய கனவுகள் நனவாகும். வெளிநாட்டில் போய் தொழில் புரியணும், இல்லை வெளிநாட்டிலேயே போய் செட்டில் ஆகணும், இல்லை வெளிநாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு நல்ல அற்புதமான ஆண்டாகவே அமையப் போகிறது. இந்த 2024ஆம் ஆண்டு மேச ராசி மேச லக்னக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான ஆண்டாகவே இருக்கிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா சனி பகவான் இருக்கும் இடத்தை வளர்ப்பார், பார்க்கும் இடத்தை கெடுப்பார். லாபஸ்தானத்துல அமர்ந்து மூணாம் பார்வையா உங்க ராசியா பார்க்கிறாரு. உங்களுடைய ராசியின் மீது சனியினுடைய பார்வைப்படும் பொழுது உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சரியான சமயத்துக்கு சாப்பிடணும். ஹெல்த் விஷயத்துல ரொம்ப அக்கறையா இருக்கணும். பணம் பணம்னு அலைஞ்சு உங்களுடைய ஹெல்த்தை வீணடிக்க கூடாது. எவ்வளவுதான் பணம் சம்பாதித்தாலும் கூட உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்க சரியான முறையில பராமரிக்கணும். யோகா, தியானம், உடற்பயிற்சி இது எல்லாமே செய்வதன் மூலம் உங்களுடைய உடலை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கலாம். சனி பகவான் லாபஸ்தானத்திலிருந்து பார்க்கறதுனால பெரிதளவுல உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. ஆனா அவர் கொடுக்க வேண்டிய பலனை கண்டிப்பா உங்களுக்கு தந்தே தீருவார். பொதுவாகவே சனியினுடைய பார்வை லக்னத்துல படும் பொழுது ஆயுள் பலம் அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால கண்டிப்பா ஒரு விதத்துல சனி பகவான் உங்களுக்கு நற்பலன்களை வழங்கியே தீருவார். சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில நடைபெறும்.
அதாவது வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, திருமணம் செய்கிறது, இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஆண்டாக இந்த 2024ஆம் ஆண்டு மேச ராசி மற்றும் மேச லக்னக்காரர்களுக்கு அமையப் போகிறது. எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். உங்களுடைய மனம் சந்தோஷப்படுற அளவுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாகவே இருக்கும். கோச்சார் அடிப்படையில சனி பகவான், குரு பகவான், ராகு கேது இந்த எல்லா கிரகங்களும் வலுவான இருக்காங்க. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு கண்டிப்பாக நற்பலன்களை வழங்குவார். அதனால இந்த ஆண்டு நீங்க எந்த முயற்சி செய்தாலும் அந்த முயற்சிக்கு ஏற்ற ஒரு நல்ல பலனை நீங்க அனுபவிப்பீங்க. அனைத்திலுமே வெற்றி, ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய ஆண்டாக இந்த 2024ஆம் ஆண்டு மேச ராசி மேச லக்னக்காரர்களுக்கு அமைய போகிறது. செவ்வாய்க்கு உரிய கிரகம் யாருன்னு பார்த்தா முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் ஒரு தமிழ் முகக்கடவுள், எல்லாருக்குமே பொதுவான தெய்வம். இந்த முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்கள் வணங்கும் பொழுது கண்டிப்பா அதிகப்படியான நன்மைகள் இன்னும் கிடைக்கும். பொதுவாகவே எல்லா ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வணங்கலாம். அதிலேயும் குறிப்பா மேச ராசி விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கண்டிப்பா முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமைகளை வணங்கும் பொழுது அதிகப்படியான நன்மைகள் உங்களை தேடி வரும். முருகனுடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதனால ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளிலும் முருகப்பெருமானை போய் மனதார தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள், கஷ்டங்கள் எல்லாமே தீரும். அதே போல மனம் தெளிவா இல்லை, தைரியம் குறைவா இருக்கிறவங்க, ஜாதகத்துல செவ்வாய் நீசமா இருக்கிறவங்க, செவ்வாய் தோஷம் உள்ளவங்க, இவங்க எல்லாருமே முருகப்பெருமானை வணங்கும் பொழுது கண்டிப்பாக அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி முருகனுடைய அருளால் உங்களுக்கு ஒரு முழு பலன் கிடைக்கும். அன்பான சகோதர சகோதரிகளே, கிரகங்கள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணம், சொல், செயல், சிந்தனை இது எல்லாமே சரியான முறையில இருக்கணும். இது எல்லாமே சரியான முறையில இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா உங்களுக்கு நடக்கக்கூடிய அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். கிரகங்கள் எல்லாம் வலுவா இருக்குன்ட்டு நாம சோம்பேறித்தனமா இருந்தா கண்டிப்பா நமக்கு எதுவும் நடக்காது. கிரகங்கள் சாதகமா இருக்கிற சமயத்தை நமக்கு சாதகமா பயன்படுத்தி சரியான முறையில செயல்பட்டா கண்டிப்பா நமக்கு வெற்றி கிடைத்தே தீரும். அந்த அடிப்படையில இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுடைய இலக்கு என்ன, எதை நோக்கி நீங்க பயணிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும், அதற்கான முயற்சிகளை நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த முயற்சி அனைத்தும் கைகூடி உங்களுக்கு முழுமையான வெற்றியை தந்தே தீரும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை வளமாகவும் செல்வ செழிப்பாகவும் இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.